இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். எல்லாம் என்ன செய்கிறீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம்.
கொஞ்ச நேரம் அந்த கை.
ஹாய், எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? மதியம் லைவ் போட முடியல, இன்னைக்கு கொஞ்சம் பிஸி. நாளைக்கு தமிழ் புத்தாண்டு இல்லையா, அதனால் ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் அர்ஜென்ட், அதனால் லைவ் போட முடியல. நாளைக்கு கண்டிப்பாக போடுவேன். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
நோவுது நானே.
இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி நன்றி. Okay bye, good night. Okay bye, good night. Live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? ஹாய், இனிய இரவு வணக்கம். விஸ்வா ராணிப்பேட்டை, இனிய இரவு வணக்கம். ஆ சரிங்க. வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மூர்த்தி இருக்கியா? இருக்கியா இல்லையா? எங்கே போயிட்ட? இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா? இனிய இரவு வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? ஓகே, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். நாளைக்கெல்லாம் கோயிலுக்கு எந்தெந்த கோயிலுக்கு போவீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு போவீங்க? நாளைக்கு எல்லாருக்கும் லீவு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ஹாய். Hi sister, hi. எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹாய் அக்கா. இங்கிலீஷில் இருக்குது, இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். திருப்பூரில் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் திருப்பூர்ல வேலூர். இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நான் வந்து சென்னை கிட்டே இருக்கிற வேலூர்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் எந்த ஊர்? ஹாய், எப்படி இருக்கீங்க? தங்களுக்கும் தங்கள் குடும்பத்திற்கும் என் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா. வரும் தமிழ் புத்தாண்டில் நலமோடு வாழ்வோமோடு வாழ எல்லாம் வளம் இறைவனை வேண்டுகிறேன்மா. நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராயவேலூரா? எனக்கு தெரில, ராய் வேலூர் தான். சென்னை கிட்ட இருக்கிற வேலூர். சென்னை கிட்ட இருக்கிற வேலூர். அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் திருப்பூர் மாவட்டம். அப்படிங்களா? சரி சரி. தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாளைக்கெல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் மேடம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிட்டேன், சாதம் சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வாய்ஸ் ஸ்லோவாக இருக்கா? சரி சரி. ஹாய் அக்கா, இரவு வணக்கம். ஹாய் தம்பி, இரவு வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாய்.
அக்கா ஹாய். ஹாய் கிராமத்து பையன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாராவது சேனல் வச்சுருந்தா ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு கமெண்ட் போடுங்க, நானும் சப்போர்ட் பண்ணுறேன். புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ஷார்ட்ஸில் மட்டும் சிரிக்கிங்க, லைவ்லேயும் சிரித்து பேசுங்க. நான் லைவ் சிரிச்சுட்டு தான் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் டயர்டு. இன்றைக்கி கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருந்ததா, அதனால் டயர்டு. அதனால தான் சிரித்து பேச முடியல, வேறு எதுவும் இல்லை. ஹாய் அக்கா, லைவில் கோவமாக இருக்கீங்க. ரே லைட் ஆயிரா. ஏ கோகுல, ஆஃப் பண்ணி போடு. கோவம்லாம் இல்லை, கொஞ்சம் டயர்ட், அவ்வளோதான்ப்பா. ஓகே அக்கா. இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் சொல்லுங்கள். நானும் சிங்கர் டைலர் தான். அப்படிங்களா? Super super. நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு என் அன்பான இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சம்மா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் தான் சேனல் வைத்திருக்கேன். சரி சரி, ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நானும் பார்க்குறேன் உங்கள் வீடியோலாம். அக்கா சொல்லியிருக்கீங்க, இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். பாசம் நிறைந்த அன்பு தங்கை Komala tailor அவர்களுக்கு அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி நன்றிண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. Komala tailor சாப்பிட்டியா? என்ன செய்கிற? நான் சாப்பிட்டேன். நான் எதுவும் செய்யலை, லைவ் போட்டிருக்கேன். நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீடியோலாம் பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இன்னும் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள்.
ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ போட்டிருக்கீங்க. அப்புறமா சாங்ஸ் போட்டிருக்கீங்க. அக்கா, இங்கிலீஷில் இருக்க தெரியல, தமிழில் சொல்லுங்கள். வணக்கம் அக்கா, வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? கிராமத்து பையன் அப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay okay. First வீடியோவில் ஒரு கமெண்ட் போடுங்க, நான் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன். Hi Komala, good night. Hi, good night. நம் வீட்டில் ரசம் வடகம். வடகம்னா? வடகம்னா என்ன சொல்லுங்கண்ணா. என்ன இன்னைக்கு? நேற்றெல்லாம் பிரியாணி சாப்பிட்டு, நேற்று முந்தின நேற்று பிரியாணி சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் ரசம் சாதம் சாப்பிட்றீங்களோ? எங்கள் அண்ணி அதனால தான் ரசம் சாம்பார் சமைச்சு போட்டாங்களோ? ஓ அப்படியா, சரி சரி. அக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? அக்கா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சேனல் நேம் இல்லை இல்லை, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு அப்படியே போயிட்டு பார்க்க தெரியாது. தூங்கிட்டாங்க அப்படிங்களா? சரி சரி. நம் வீட்டில் என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம். சரி சரி, நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. ஏய் சவுண்ட் தாக்கு செய்கிறா. ஏ கோகுல, சவுண்ட் தாக்கு செய். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அக்கா டிபியா? புரியல. பாய் பாய். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா, நான் தான். ஹாய் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? என்ன செய்கிற? டியூட்டியில் இருக்கியா? டியூட்டி முடிஞ்சிடுச்சா? நாளைக்கு லீவா? என்ன சாப்பிட்ட? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
அரிசி மாவு வடகம் உங்கள் ஊரில் தெரியாதா? இங்கு ஃபேமஸ். ஓ, வத்தல் சொல்கிறீங்களா? அரிசி வத்தல் போடுவாங்களே அதுவா? அப்பளம் மாதிரி குட்டி குட்டி குட்டிதா? சரி சரி. நீங்கள் என்ன வேறு மொழி பேசுகிறீங்க? தெலுங்கு பேசுவேன், தெலுங்கில் பேசுவேன். ராஜ் துரை, உங்களுக்கு எனது கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ராஜ் துரை தம்பி. சாப்பிட்டீங்களாக்கா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோமலா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாம்மா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வேலை முடிந்து விட்டதா அக்கா? வீட்டுக்கு போகிறேன் அக்கா. அப்படியா? சரி சரிப்பா. ஏன் இவ்வளோ நேரம் இன்னைக்கு? நான் நாளைக்கு வேலூர் வருவேன், பார்க்கலாம். அத்தை எங்கள் வீடியோ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது, பார்த்தேன், சூப்பராக இருக்குது. கமெண்ட் தான் பண்ண முடியல, நல்லா இருக்குது. ஹாய், எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் வடகம் என்று சொல்லுவாங்க. அப்படியா? எங்கள் ஊரில் வந்து வத்தல் சொல்லுவாங்க, வத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நன்றி சகோதரி சகு. நன்றி நன்றி தம்பி. போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு லீவா? எங்கே கோயிலுக்கு போகிறீங்க? இங்கிலீஷ் இருக்குது தெரில. ஹாய் ஹாய் ஹாய். ஆமாம் அக்கா, இன்று வேலை அதிகம் அக்கா. அப்படியா? சரி சரி தம்பி. ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? வேலூர் மாவட்டம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நன்றி நன்றி. யாரோ கப்பு அமைச்சிருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து வேலை செஞ்சது ரொம்ப டயர்டாக இருக்குது. நல்ல வேலை இல்லை அக்கா. புரியல, நல்ல வேலை இல்லை அக்கா அப்படின்னா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பேசுகிறேன். நாளைக்கு மதியம் பிரியாணிக்கு இன்று ரசம் வைத்து விட்டார்கள் உங்கள் அண்ணி. சரி சரி அண்ணி, சூப்பராக வேலை செஞ்சீங்க. தங்கச்சிக்கு பிரியாணி கொடுக்காத சாப்பிட்டீங்கல்ல, உங்களுக்கு ரச சாதம் தான். அண்ணி டெய்லி ரச சாதமே வச்சு போடுங்க. எனக்கு பிரியாணி பார்சல் அனுப்பல நீங்கள், அதனால் ரச சாதம் தான். நாளைக்கு வேலை இல்லையா அக்கா? இல்லை இல்லைப்பா, போவேன், வேலைக்கு போவேன். நாளன்னைக்கு கல்யாண முகூர்த்த துணியெல்லாம் இருக்குது, நாளைக்கு போயிட்டு தச்சு கொடுப்போம். டைலருக்கெல்லாம் லீவு கிடையாது, எனி டைம் வேலை தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் இரவு வணக்கம். இன் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்க்கலாம். வணக்கம் சகோதரி. வணக்கம் சொல்லியிருக்கீங்க, வணக்கம். ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். பாய், நன்றி நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.